நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஏற்க மாட்டோம், தமிழக அரசு எடுக்கும் முயற்சிகளுக்கு முழு ஆதரவு கொடுப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தொகுதிகளை குறைத்து தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்கிறது. அதை ஒருபோதும் தேமுதிக ஏற்காது. இது தொடர்பாக தமிழக அரசு எடுக்கும் முயற்சிகளுக்கு தேமுதிக முழு ஆதரவளிக்கும். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்ற கொள்கையை வலியுறுத்தினார். அதையே நாங்களும் வலியுறுத்துகிறோம். தமிழக பட்ஜெட் குறித்து முழுமையாக படித்து அறிக்கை வெளியிடுவோம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழகம் கடனில் தத்தளிக்கும் நிலையில் வெற்று அறிவிப்புகள் கொண்டதாக பட்ஜெட் உள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு நிதி எங்கிருந்து கிடைக்கும் என்பது தெரியவில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது நீட் தேர்வு ரத்து, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாளாக மாற்றப்படும், சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம், மாதந்தோறும் மின் பயன்பாடு உள்ளிட்ட ஏராளமான வாக்குறுதிகளை திமுக கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளாகியும் இவற்றை நிறைவேற்றவில்லை. இவை பற்றி பட்ஜெட்டில் எதுவும் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்ததும் சர்வதேச பொருளாதார நிபுணர்களை கொண்ட நிதி மேலாண்மை குழுவை அமைத்தனர். அந்த குழு அளித்த ஆலோசனைகள் என்ன, அதனால் ஏற்பட்ட பலன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கோரினோம். அது பற்றியும் பட்ஜெட்டில் தகவல் இல்லை. திமுக ஆட்சியில் புதிய பேருந்துகள் வாங்கவில்லை. ஆனால் இந்த பட்ஜெட்டில் பேருந்துகள் வாங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றை வெற்று அறிவிப்பாகவே பார்க்கிறோம். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய திட்டங்களையே திமுக பின்பற்றுகிறது. புதிய அறிவிப்புகள் எதுவும் இல்லை. ஆட்சிக்கு வந்தால் மூன்றரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. அதை நிறைவேற்றவில்லை. இப்போது ஓராண்டில் நாற்பதாயிரம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்துள்ளனர். இதுவும் வெற்று அறிவிப்பே. மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போதே கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றியிருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. தொகுதி மறுசீரமைப்பு என்பது பல மாநிலங்களை பாதிக்கும் பிரச்சனை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை ஒட்டி புதிய திட்டங்களை அறிவித்துள்ளனர். அடுத்த ஓராண்டில் அந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது. மக்களின் கோபத்தை தணிக்க புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர். தமிழகம் கடனில் தத்தளிக்கிறது. இதுதான் திமுக அரசின் சாதனை என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார்.
வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட சாட்களில் நிகழ்வுகளை நினைவூட்டும் கிரியேட் ஈவெண்ட் வசதி அறிமுகமாகியுள்ளது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் வாட்ஸ்அப்பில் பயனர்களின் வசதிக்கு ஏற்ப அவ்வப்போது புதிய அம்சங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வாட்ஸ்அப்பில் மேலும் ஒரு புதிய அம்சம் அறிமுகமாக உள்ளது. வாட்ஸ்அப் குரூப் சாட்களில் நிகழ்வுகளை நினைவூட்டுவதற்கு கிரியேட் ஈவெண்ட் என்ற வசதி ஏற்கனவே இருந்து வருகிறது. இந்நிலையில் தனிப்பட்ட சாட்களிலும் கிரியேட் ஈவெண்ட் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனையில் இருந்த இந்த புதிய வசதி தற்போது ஆண்ட்ராய்டு, ஐபோன்களுக்கு அறிமுகமாகியுள்ளது. அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மருத்துவம், பொறியியல் உட்பட தொழிற்கல்வி படிப்புகளில் சேர ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தமிழக அரசால் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த இடஒதுக்கீட்டின் கீழ் பயன்பெறவுள்ள மாணவர்களின் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று பள்ளிகளுக்கு கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை மக்களை ஏமாற்றும் நீளமான பட்ஜெட் ஒன்றும் இல்லாத வெற்று பட்ஜெட்டாக அமைந்துள்ளது என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அத்துடன் வரும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் மணல் மற்றும் ஆயிரம் கோடி ரூபாய் மதுபான ஊழல் எதிரொலிக்கும். தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் பெண்களின் பாதுகாப்புக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. பெண்கள் முன்னேற்றத்திற்கான எந்த திட்டமும் இல்லை. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையவில்லை என பொருளாதார ஆய்வு அறிக்கை தெரிவித்துள்ளது. அதற்காக இந்த பட்ஜெட்டில் எந்த ஒரு புதிய திட்டங்களும் கொண்டு வரவில்லை. கேஸ் மானியம் நூறு ரூபாய் அறிவிப்பதாக சொன்னார்கள், ஆனால் அறிவிக்கவில்லை. ஓய்வூதிய திட்டங்கள் மற்றும் எந்த மின் திட்டங்கள் ஏதும் இடம்பெறவில்லை என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் திமுக அரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தொலைநோக்கு பார்வையற்ற, மக்களுக்கு எந்த பயனும் நன்மையும் தராத வெற்று அறிக்கையாகும். தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ ஆயிரம் இடங்களில் இந்த வெற்று அறிக்கையை ஒளிபரப்ப பல லட்சம் ரூபாய் மக்கள் வரிப்பணமும் இதற்காக வீணடிக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் என்பது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது. அதற்கு காதுகள் கிடையாது. அகன்ற வாயும் நீண்ட கால்களும் மட்டுமே உள்ளன. அந்த கால்களால் மக்களை நசுக்கி அதனை வாயினால் பேசி நியாயப்படுத்தும் என்ற பேருண்மையை நிறுவும் வகையில் பரந்தூர் வானூர்தி திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கும் நிலையில் அதை விரைந்து நிறைவேற்றுவோம் என்று திமுக அரசு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருப்பது எதேச்சதிகாரத்தின் உச்சமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் மூன்றரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி அளித்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் வெறும் ஐம்பத்து ஏழாயிரம் பணியிடங்களை மட்டுமே நிரப்பியுள்ளது. தற்போது ஆட்சியின் இறுதி ஆண்டில் இன்னும் நாற்பதாயிரம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை எப்படி நம்ப முடியும்? திமுக ஆட்சியில் அரசு பள்ளி ஆசிரியர் பணி நியமனம் என்பதே முற்று முழுவதுமாக இல்லாமல் போய்விட்டது. தற்போது இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் இந்த நிதிநிலை அறிக்கையில் ஆசிரியர் நியமன அறிவிப்பு இரண்டாயிரத்து ஐநூறை தாண்டவில்லை. இதுதான் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் திமுக அரசு கொண்டுள்ள அக்கறையா? இதன் மூலம் ஐந்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சம் அரசு காலி பணியிடங்களை கூட நிரப்பப் போவதில்லை என்பதையும் தேர்தல் அறிக்கையில் சொன்னதும் பச்சை பொய் என்பதையும் இந்த நிதிநிலை அறிக்கை மூலம் திமுக அரசே ஒப்புக்கொண்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பை இந்த நிதிநிலை அறிக்கையிலும் வெளியிடாமல் மற்றொரு வாக்குறுதியையும் பொய்யாக்கி அரசு ஊழியர்களை திமுக அரசு வஞ்சித்துள்ளது. அது மட்டுமின்றி கல்விக் கடன் ரத்து, மாதாந்திர மின்கட்டணம் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் குறித்த எந்த அறிவிப்பும் இந்த நிதிநிலை அறிக்கையிலும் இடம்பெறவில்லை. நான்கு ஆண்டுகளில் செய்யாததை மீதமிருக்கும் ஓராண்டில் திமுக அரசு செய்யும் என்பதை எப்படி நம்ப முடியும்? ஓராண்டில் நூறாண்டு சாதனை, ஈராண்டில் ஈடில்லா சாதனை என்றெல்லாம் விளம்பரங்கள் செய்த திமுக அரசு குடிநீர் கூட முறையாக வழங்கவில்லை என்பது பெரும் கொடுமையாகும். மாணவர்களின் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை நான்கு ஆண்டுகளாக நிறுத்தி வைத்து மாணவர்களின் கல்வியை பாழாக்கிவிட்டு தற்போது தேர்தல் வருவதை முன்னிட்டு மீண்டும் வழங்க முன்வந்துள்ளது திமுக அரசின் சுயநலத்தையே காட்டுகிறது என்றும் சீமான் கூறியுள்ளார்.